பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
அஞ்சு ரூபா டிக்கெட் பத்து ரூபா, அஞ்சு ரூபா டிக்கெட் பத்து ரூபா, அஞ்சு ரூபா டிக்கெட் பத்து ரூபா. சொல்ல போனாங்க ஒரு ஒருத்தரா வாங்கயா, சொன்ன கேளுங்கய்யா. ஏன் தள்ளி போயா, டிக்கெட்ல போங்கயா. சொன்ன சொன்ன கேள போப்பா. அப்படி உனக்கு எவ்வளவு? இன்னும் பத்து ரூபா கூட. நீ நீ ஒரு பத்து ரூபா கூட. டிக்கெட்ல போப்பா, போங்கயா.
ஏய் செட் அப். ஏதாவது பேசுனா உன்னை உள்ள தள்ளிடுவேன், போயா.
யார் யா நீ?
நான்சென்ஸ். நான் இன்ஸ்பெக்டர், புதுசா இ த்ரீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கேன்.
நான் இழிச்ச வாயன் தான், ஆனா இத நம்புற அளவுக்கு இழிச்ச வாயன் இல்ல. கான்ஸ்டபிள் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இன்ஸ்பெக்டரா? யாருக்கிட்ட ரீல் விடுற?
இங்க பிளாக் டிக்கெட் விற்கிறவங்கள்ட்ட யாரோ ஒரு கான்ஸ்டபிள் லஞ்சம் வாங்குறதா கேள்விப்பட்டேன். அதை கண்டுபிடிக்கத்தான் நான் கான்ஸ்டபிள் வேஷத்துல வந்திருக்கேன். அது நீ தானே?
இல்ல சார், நான் ஈ ஒன் போலீஸ் ஸ்டேஷன்ல கான்ஸ்டபிளா இருக்கேன் சார். உங்களை மாதிரி கடமை வீரனை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார். என்னமோ சொல்லுவாங்களே, glad to meet you sir.
கையடியா சலிட்டடியா?
Yes sir.
Hotel coffee சாப்பிடலாம் வா.
அது அவ்வளவு நல்லா இருக்காது சார்.
வாயா.
பெரியவங்க நீங்க.
உனக்கு பெர்மிஷன் வேணுமா வேணாமா?
வேணும் சார்.
அப்ப வா.
தங்கமான மனசு.
செட்டு உக்காரியா.
பரவாயில்ல சார்,
என்ன சாப்பிடுற?
காப்பி மட்டும் போதும் sir.
No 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 no, கூச்சப்படக்கூடாது. அது நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே ஒத்து வராது. லஞ்சம் வாங்கும் போது கூச்சப்படுறோம் இல்ல. அதே மாதிரி உனக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிடு. யோ யோ, ஏன் அளவ?
இது அழுகை இல்ல சார், ஆனந்த கண்ணீர். இதுவரைக்கும் எந்த இன்ஸ்பெக்டரும் என்னை எதிரில் உட்கார கூட சொன்னதில்லை. ஆனா நீங்க, உங்க குணத்துக்கு நீங்க ஐஜியாவே ஆகலாம் சார்.
ஐஜி போஸ்ட் தரம் தான் சொன்னாங்க. அடுத்த வாரம் வந்தாலும் வரலாம், எப்ப வேணாலும் வரலாம்.
சார் நீ
நான் நான் E E E E three police station inspector Irudayanath.
இப்ப என்ன சார் சாப்பிடுறீங்க?
உங்க ஹோட்டல்ல என்னென்ன ஐட்டம் இருக்கோ அத்தனையில ரெண்டு ரெண்டு பிளேட் கொண்டு வா.
சரிங்க சார்.
நான் அந்த ஏரியாவுக்கு புதுசா வந்திருக்கேன்ல, அதான் தடுமாறுறான். யோ, தட்டை ரொம்ப நக்காதையா, ஓட்டல் வந்துற போகுது.
வேற என்ன சார் வேணும்?
இந்தாப்பா, இப்ப நாங்க சாப்பிட்ட ஐட்டத்துல எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு பொட்டணம் பார்சல் கொண்டு வா.
சரிங்க சார்.
இது யாருக்கு சார்?
உங்க வீட்டுக்கு தாயா, அவங்க சாப்பிடட்டும்.
சார், உங்களை மாதிரி ஒரு ஆள் இந்த நாட்டுக்கு மந்திரியா வந்தா இந்த நாடு ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
நல்லா தான் இருக்கும். மக்களுக்கு கொடுத்து வைக்கல, சரி விடு.
இந்தாங்க சார் பார்சல்.
ஸ்பெஷல் காப்பி எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு சார்.
சார், என் குழந்தையாவுக்கு கோழி பிரியாணின்னா ரொம்ப பிடிக்கும். அவளுக்கும் ஒரு ரெண்டு பிளேட்டு.
ரெண்டா நாளா வாங்கிக்கிறியா?
ஐயா சொல்லிட்டாரு, கோழி பிரியாணி நாலு பிளேட் பார்சல்.
கான்ஸ்டபிள், நான் கடை வரைக்கும் போய் சீரடி தீப்பெட்டி வாங்கிட்டு தரேன்.
நான் வாங்கிட்டு வரேன் சார்.
அவங்கவுங்க வேலையை அவங்க தான் செய்யணும். நீ என்ன செய்யற, இந்த தொப்பியும் ஸ்டிக்கும் பாத்துக்கிற. நான் வரட்டுமா?
பெத்த பிள்ளை மாதிரி பாத்துக்கிறேன் சார்.
பெத்த பிள்ளையோ வளர்த்த பிள்ளையோ கொஞ்ச நேரத்துல தெரியும். சிங்கு சக்கா.
இந்தாங்க சார் பார்சலு.
கொண்டாயா.
இந்தாங்க சார் பில்லு.
பில்ல அதை இன்ஸ்பெக்டர் ஐயாட்ட கொடு.
இன்ஸ்பெக்டரா? அவனா? பதிமூணு தடவை பிக் பாக்கெட் கேஸ்ல ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன். இத உங்ககிட்ட கொடுக்க சொல்லிட்டு அவன் கம்பி நீட்டிட்டான்.
எவ்வளவு ஐயா பில்லு?
நூத்தி முப்பது ரூபா.
நூத்தி முப்பது ரூபாயா?
இன்ஸ்பெக்டர் ஐயா, இன்ஸ்பெக்டர் ஐயா, தள்ளியா கம்பு கட்டுல கம்ப வச்சு. இன்ஸ்பெக்டர் ஐயா, என் பொண்ணை எவனை கடத்திக்கிட்டு போயிட்டான். திருப்பி அனுப்பணும்னா பத்தாயிரம் ரூபாய் பணம் கட்டி எனக்கு மிரட்டல் கட்டுரை எழுதியிருக்கிறான். கவனிங்க.
ஏயா, உன்னை பார்த்தா பிளாட்பாரத்துல கைரேகை பாக்குற மாதிரி இருக்கு. உன்கிட்ட ஏதியா பத்தாயிரம் ரூபாய்?
பிட் பாக்கெட் அடிக்கிறவன்னு சொல்லாம விட்டியே. ஏய்யோ, இந்த லட்சாதிபதி பாரிவள்ளல பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டு இல்ல, உன்னை பின்னாடி கவனிக்கிறேன்.
என்ன சார் போட்டிருக்க கோட்ல இவ்வளவு கிழிசல் இருக்கு, லட்சாதிபதினு சொல்றீங்க?
அதே ஜமக்காலத்துல வடிகட்டின கஞ்சன்னு ஊருக்குள்ள என்னை பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிறாங்க. அவங்க மனசு புண்படக்கூடாது பாருங்க, அதனாலதான் அங்கங்க அப்படி அப்படி.
ஏய், உமக்கு ஒரு பொண்ணு தானே?
கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒண்ணு வச்சிருக்கிறேன், அதை எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க?
நீங்களே கஞ்சன், குழந்தைகளை மட்டும் தாராளமாக பெற்று வச்சிருக்க போறீரு.
Shut up. நீங்க சொல்லுங்க பாரு.
சார், போலீஸுக்கு தகவல் கொடுத்தா என்ன கொலை பண்ணி விடுவேன்னு மிரட்டி லெட்டர் எழுதியிருக்கிறான் சார். சார் இந்தாங்க சார் அந்த லெட்டர். சார் பத்தாயிரம் ரூபாய் பணம் இந்தாங்க சார். சார் என் பொண்ணுடைய போட்டோ இதான் சார்.
நிம்மதியா வீட்டுக்கு போங்க, பொண்ணு பத்திரமா வந்து சேருவா.
பொண்ணு மட்டுமா? அப்படின்னா நானே பத்தாயிரத்து கொடுத்து கூட்டிட்டு வந்திருப்பேனே, நீங்க எதுக்கு சார்?
பொண்ணு வரும், பத்தாயிரம் ரூபாய்.
ம், ஒழுங்கா கலைடா. எல்லாம் நான் வைக்கிற பிளாக் டிக்கெட்டு.
நூத்தி முப்பது ரூபாய் மாட்டிக்கிச்சு. ஏய்
டாடா
டாட்டா காட்டிட்டா போற, லத்தியோட வரண்டா.
ஐயோ அம்மா.
போலீஸ் தொப்பி சரியா வச்சுட்டு போயா.
டேய், என்னையா ஓட வைக்கிற?
யோ, மரியாதை பேசியா. ஐ அம் இன்ஸ்பெக்டர்.
நீ இன்ஸ்பெக்டர்?
எஸ். குற்றவாளிகளை கண்டுபிடிக்க ரவுடி வேஷத்துல அலையிற. அப்ப நான் வரட்டுமா?
அலையறீங்களா? அலைய விடக்கூடாது. உங்களை ஸ்டேஷனுக்குள்ள கொண்டு போய் பத்திரமா வச்சுக்கிறோம். வாங்க.
யோ, அதான் புடிச்சிட்டீல, அப்புறம் ஏன் விசில் ஊதுற?
நான் எங்கேயா விசில ஊதுனேன்?
வாயில இருந்து சத்தம் வந்ததே. யோ, நீ விசில முழுகிட்டாயா?
நான் விசில முழுங்கிட்டனா?
ஐயோ, என்னங்க என்னங்க என்னங்க, இவருக்கு என்னங்காச்சு?
உங்க வீட்டுக்காரருக்கு ஒண்ணும் ஆகல, அரசாங்கத்துக்கு தான் நஷ்டமாயிருச்சு.
இவர் வேலை பார்க்கறதே அரசாங்கத்துக்கு நஷ்டம் தானே. என்ன நடந்ததுன்னு விவரமா சொல்லுங்க.
அரசாங்க சொத்தை முழுங்கிட்டாருமா.
இவரு ஆரம்பிச்சிட்டாரா?
அட அது இல்லம்மா, விசில முழுங்கிட்டாரு. இங்க பாருங்க.
ஆமாங்கா, வயித்துல இருந்து விசில் சத்தம் வருது. என்னங்க, ஒரு டாக்ஸி கூப்பிடுங்க, இவர் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனோம்.
இதுக்கெல்லாம் ஏங்க ஆஸ்பத்திரி? அங்க போன அவகிட்ட ரெண்டா வெட்டுவான்.
ஐயோ, ஆஸ்பத்திரிக்கு வேண்டாம்.
இங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் கூட டாக்டருக்கு படிக்கலாம்னு நினைச்சேன், சந்தர்ப்ப சூழ்நிலை தவறி போச்சு.
படிச்சிருக்கீங்களா?
இந்த விசிலை எப்படி எடுக்கிறேன்னு பாருங்க.
டேய், விசிலு வெளியே வர போகுதா, உசுறு மேல போக போகுதா?
நிச்சயமா ரெண்டுல ஒண்ணு நடக்கத்தான் போகுது. ஒரே குத்து.
அடியே பங்கஜம், இவன் என்ன குத்தியே கொன்றுவான் போல இருக்கே. புருஷன் இங்க நிராதரமா புலம்பிக்கிட்டு இருக்கேன், பாத்துக்கிட்டு இருக்கேடி பாவி.
சும்மா இருங்க, அவர் கடவுள் மாதிரி உங்களை காப்பாத்த வந்திருக்காரு, நீங்க குத்துங்க. என்னங்க இது, விசிலுக்கு பதில் வளையல், அதுவும் தங்க வளையல் வந்திருக்கு.
அங்க வளையல் இல்லங்க, சக்காலத்தி வளையல்.
என்னது, எனக்கு சக்காலத்தியா? என்னங்க, எனக்கு சக்காலத்தியா? எனக்கு சக்காலத்தியா?
நினைக்காதடி பங்கஜம், விபச்சார கேஸ்ல ஒரு பொம்பளைய பிடிச்சேன். திடீர்னு அவ தப்பிச்சு ஓடிட்டா. அவ கையில இருந்த வளையல் என் கையில மாட்டிக்கிடுச்சு. அந்த நேரம் பார்த்து இன்ஸ்பெக்டர் வந்தாரு. லஞ்சம் வாங்கிட்டு அவளை ஓட விட்டதா தப்பா நினைக்க கூடாதேங்கிறதுக்காக இந்த வளையல நான் முழுங்கிட்டேன். இப்ப வந்துருச்சு.
என்னங்க, ஒரு நிமிஷம் இருங்க, வரேன்.
அன்னைக்கு கோழி பிரியாணி வாங்கி கொடுத்தானே, சாப்பிட்டீங்களா?
அத நீங்க தான் வாங்கி கொடுத்து அனுப்புனீங்களா?
ஆமா, ஆண்டவன் கோழி பிரியாணி மூலமா நம்மள கனெக்ஷன் வச்சிருக்கான் பாத்தீங்களா? கோழி வாழ்க்கை, அது குளம் வாழ்க்கை.
இந்தாங்க,
என்னங்க இது உலக்க?
இந்த சின்ன தடியால குத்துனதுக்கே வளையல் வந்துச்சு. இந்த உலக்கையால குத்துனா நெக்லஸ் வந்தாலும் வரும். குத்துங்க, நல்லா குத்துங்க.
அப்ப ஒண்ணு செய்யுங்க, இதை விட பெருசா இருந்தா ஏதாவது எடுத்துட்டு வாங்க. அதுல குத்துனா ஒட்டியாமே வந்து விழும்.
ஹையா, விசில் வந்துடுச்சு.
பாத்தீங்களா என் வைத்தியத்தை? அடிக்காமலே விசில் எடுத்துட்டேன்.
பொம்பளை சப்போர்ட் உனக்கு கிடைச்சிருச்சுல்ல? விசில் மட்டும் இல்ல, எதை வேணாலும் எடுக்கலாம்.
ரொம்ப நன்றிங்க.
இருக்கட்டுங்க,
அடிக்கடி வந்துட்டு போங்க, மறந்துடாதீங்க.
அப்பப்ப வந்துட்டு போவேன். வரட்டுமா?
ஐயோ ஐயோ
இந்தாங்க வச்சுக்கோங்க. ரொம்ப வெக்கப்படுறீங்க.
ஐயோ,
அரசே,
ஆ, நீங்க தான் கதவை தட்டுனீங்களா?
உன் இதய கதவை நான் தான் தட்டுவேன், வேற யார் தட்டுவா? வீட்டுல யாருமே இல்லையா?
யாருமே இல்ல, ரெண்டு பேருமே போயிட்டாங்க.
உங்க அக்கா மாமா ஆ போயிட்டாங்களா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
ம், நீங்க ஒண்ணு, அக்கா கோயிலுக்கு போயிருக்காங்க, மாமா ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்காரு.
நான் வேற மாதிரி நினைச்சேன். சரசு,
ஐயோ, நான் தனியா இருக்கேன், கதவை பூட்டிடாதீங்க.
கதவு இது வேற அவசரத்துக்கு நுழையாது.
என்னங்க இது, கதவையெல்லாம் பூட்டிட்டீங்க, என்ன தொட போறீங்களா?
சரசு,
இது வரைக்கும் என் கைய யாருமே தொட்டதில்ல, இதெல்லாம் தப்பு.
இது கரெக்டா?
இது வரைக்கும் இடுப்ப யாருமே தொட்டதில்ல, கண்ணத்தை மட்டும் தொட்டுடாதீங்க.
எங்க கண்ணா, எங்க கண்ணா?
இடுப்பு தெரியுது, கண்ணும் தெரியலையாக்கா?
இது ஆப்பிள்னு நினைச்சேன், இத கண்ணம்மா. டக்க டக்க டக்கா டுக்கு டுக்கு டுக்கு.
உம், என்னங்க இது, கண்ணத்தை எல்லாம் கிள்ளிக்கிட்டு? கண்ணத்தை கிள்ளினது போதும், என்ன கட்டி மட்டும் புடிச்சிடாதீங்க,
அல்லே,
எனக்கு ரொம்ப கோபம் வரும். என்னங்க இது?
பேசாதே, பேச்ச குறைச்சுக்கணும்னு அரசாங்கமே உத்தரவு போட்டிருக்கு.
ஏங்க இப்படித்தான் கட்டி அணைக்கிறதா?
ஆமா, இப்படி நினைக்கணும், இப்படி நினைக்கணும்.
அன்னைக்கு மாமா வேற மாதிரி இல்ல அணைச்சாரு.
அப்போ நீ கைப்படாத ரோஜா இல்லையா?
ஒரே ஒரு தரம் தான் கட்டி அணைச்சாரு, அதுக்குள்ள அக்கா வந்துட்டாங்க.
டேய் அழகு, ஒரே ஒரு தடவை தான் மறப்போம் மன்னிப்போம்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. மன்னிச்சிரு, உன் கடமையை தொடர்ந்து செய்யி.
கடமையா? என்னங்க அது?
இதுதான் நீங்க உன் கடமையை செய்யி.
சரசு, அடியே சரசு. ஐயோ, அக்கா வந்தாச்சு, விடுங்க.
ஆண்டவனே வந்தாலும் விட மாட்டேன்.
ஐயோ விடுங்க. சரசு, கதவை மூடிட்டு உள்ள என்னடி பண்ணிட்டு இருக்க? கதவை திறடி. ஒருவேளை அவரும் இருப்பாரோ? திருட்டு மனுஷன், இருந்தாலும் இருப்பார். என்னங்க, நான் பங்குஜ வந்திருக்கேன், கதவை திறங்க. என்னங்க விடுங்க, சீக்கிரமா பின்பக்கமா போயிடுங்க. மாமா இங்க இருக்கிறத அக்கா சந்தேகப்படுறாங்க.
போறது போறேன், உன் மாமனை மாட்டி விட்டு போறேன்.
என்னடி இங்க முக்கியமான கேஸ் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரம் கழிச்சு வரக்கூடாதா?
ஐ, என்னது, வீட்டுல உட்கார்ந்துகிட்டு இவர் எந்த கேஸ் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு? என்னங்க, இப்ப நீங்க கதவை திறக்க போறீங்களா இல்லையா?
உன் மாமா பாவம் மாட்டிக்கிட்டான். அப்ப நான் வரட்டுமா?
விடுங்க, சீக்கிரமா பின்கதவு வழியா போங்க போங்க.
சரி.
சரசு, கதவை திறக்காம உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கா? அடியே சரசு, சரசு.
எங்கடி மாமா? மாமாவா? அவர் இங்க இல்லையே. அவர் இங்க இல்லையா? அவர் பேசுற சத்தம் இப்ப நான் கேட்டனே. ஏடி அவரை உள்ள மறைச்சு வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்றியா?
பங்கஜா
வாயா வா. இவ கூட கொஞ்சறதெல்லாம் கொஞ்சிட்டு கொல்லப்புறமா போய் முன் பக்கமா யோக்கிய மாதிரி வந்து நிக்கிறியா?
இவ கூட நான் கொஞ்சனா? ஏண்டி இன்னைக்கு சனிக்கிழமை, மாமிசத்தை கையால கூட தொடமாட்டேன்னு உனக்கு தெரியாதா? பூஜையை முடிச்சிட்டு இலையில சாப்பிடலாங்கிறதுக்காக இலசா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஏன் சண்டை போடுறீங்க? இவர் ரொம்ப தங்கமான மனுஷனாச்சே, நல்ல மனுஷனாச்சே.
இவரா நல்ல மனுஷன்? இந்த நல்ல மனுஷன் என்ன காரியம் பண்ணி இருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன
வயசு வந்த பொண்ணை வீட்டுல விட்டுட்டு துணைக்கேரியான்னு சொல்லிட்டு போனா கதவை சாத்திட்டு சரச மாட்டிட்டு இருக்காரு. இந்த ஆளுக்கு சோறு போடலாமா? நீங்களே சொல்லுங்க.
சோறா? இந்த ஆளுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்க கூடாதுங்க.
அடே
பாலுக்கு காவலா பூனைய வச்சிட்டீங்களே. முதல்ல இந்த ஆளை வெளியில உட்கார சொல்லுங்க.
உன்ன அப்புறம் கவனிச்சுக்கிறேன். பங்கஜா பசிக்குதுடி.
பசிக்குதா? கையில இலை வச்சிட்டு இருக்கல, வீடு வீடா போயா.
அப்ப நான் வரட்டுமா?
நீங்க இருங்க, உள்ள வாங்க, சாப்பிட்டுட்டு போங்க.
அப்ப நான் சாப்பிட போறேன். சரசு என் மேல உரசு.
ஈஸ்வரி கோர்ட்ல கூப்பிடுறாங்க.
நானும் இறங்கட்டுமா?
உன்னை கூப்பிடல.
எப்ப கூப்பிடுவாங்க?
கொஞ்ச நேரம் கழிச்சு, கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிடுவாங்க.
அது வரைக்கும் போர் அடிக்குமே, என்ன செய்யறது?
போர் அடிக்குதுங்கிறா? வா
பொண்ணுங்களை கல்யாணம் பண்றதுக்காக ஐம்பதாயிரம் கூட அறுபதாயிரம் கூடன்னு கேக்குறாங்க. அவங்கள பிடிக்க மாட்டீங்க. ஆனா எங்களை மாதிரி ஏழைங்க கல்யாணம் ஆகாம வயிற்று பழப்புக்காக தப்பு செஞ்சா கோர்ட்டுக்கு இழுத்துட்டு வந்து அசிங்கப்படுத்தி அபராதம் போடுறீங்க. வாங்க இன்ஸ்பெக்டர் சார், விபச்சாரம் செஞ்சேன்னு என்ன அழைச்சிட்டு வந்த இடத்துல என்ன விபச்சாரம் பண்ண கூப்பிட்டாரு உங்க கான்ஸ்டேபிள். என்ன பண்ணுவீங்களோ பண்ணிக்கோங்க.
மிஸ்டர் கேடி
சார், உங்களுக்கு சல்யூட் அடிக்க முடியாதபடி இவ என் கையில விலங்கு போட்டா சார்.
பரவாயில்ல, இனிமே நீ சல்யூட் அடிக்கவே தேவை இருக்காது. You are suspended.
Thank you sir. Sir கட்டில் விற்கிறவ மாதிரி அலையிறேன். எனக்கு வேணும், நல்லா வேணும். ஐயோ உண்மை தெரிஞ்சா இவ பத்திரகாளி மாதிரி ஆடுவாளே, நான் என்ன பண்ணுவேன்? பங்கஜா, பங்கஜா,
என்னங்க என்னங்க இது?
இது கட்லு வாங்கணும் கட்லு வாங்கணும்னு ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தியே, அதான் கையோட வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப ராசியான கட்லு, குழந்தை இல்லாதவங்களுக்கு கேட்கிற குழந்தைய கொடுக்குமா.
ஆமா, போகும்போது யூனிஃபார்மோட தானே போனீங்க, இப்ப என்ன பனியன் அன்றாயிரமா நிக்கிறீங்க?
அழுக்காயிருச்சுன்னு வர்ற வழியில லாண்ட்ரி கடையில போட்டேன்.
பொய் சொல்றாரு, நம்பாதீங்க நம்பாதீங்க. ட்ரெஸ் லேண்ட்ல போடல, இவருக்கு கான்ஸ்டபிள் வேலையை போச்சு.
என்ன சொல்றீங்க?
அதே கான்ஸ்டபிள் வேலை போய் இன்ஸ்பெக்டர் ஆயிட்டேன், ப்ரமோஷன் ஆயிடுச்சு. அதத்தான் சொல்றேன்.
ஏன் பொய் சொல்ற? கான்ஸ்டபிள் அப்புறம் ஏட்டு தானே வர்றோம். இவரை வேலையில இருந்தே சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இங்க பாருங்க விளங்க.
அட பாய் மனுஷா, இந்த அளவுக்கு வந்தாச்சா? இனிமே நீ கட்லோட வெளியே கடை.
<laughs> எப்படி
பாவி, மாட்டுறதையும் மாட்டி விட்டுட்டு சிரிக்கிற, திறந்து விடுறா.
நான் எத்தனையோ பூட்டை திறந்திருக்கேன், எனக்கு இது ரொம்ப ஈஸி. ஆனா இப்ப நான் தெரிஞ்சிட்டேனே.
இப்பத்தான் நீ திருந்தணுமா? இந்த ஒரு பூட்டை திறந்து விட்டுட்டு அப்புறமா திருந்த கூடாதா? திறந்து விடுறா.
எனக்கு ஒரு உதவி சரியா?
என்ன வேணாலும் செய்யறேன்.
நானும் உன் மச்சினிச்சியும் உயிருக்கு உயிரா காதலிக்கிறோம். எங்க ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி வச்சிரு.
இவ்வளவு நாளா நான் அவளுக்கு தான் மாமாவா இருந்தேன், இப்ப உனக்கும் மாமாவாக வேண்டிய சூழ்நிலை. திறந்து விடுறா.
சரி, அழாம கையை நீட்டு.
எதுக்கு?
உடைக்கத்தான் விலங்கையா.
எதை?
ஹை, எப்படி?
விலங்கு உடைஞ்சு கிடக்கு. யோ, ஏன் விலங்கு உடைச்ச?
அவர் திட்டாதீங்க, நான் தான் உடைச்சேன். எனக்காக அவரை மன்னிச்சிருங்க.
நீங்க சொன்னீங்கிறதுக்காக இவரை நான் மன்னிக்கிறேன். ஆமா, இந்த விலங்க எப்படிங்க உடைச்சிங்க?
அது வந்து அன்னைக்கு உலக்கையிலே அடிக்காமலேயே விசில் எடுக்கலையா, அதே மாதிரி மந்திரம் போட்டு இந்த விலங்கை உடைச்சு விட்டேன்.
மந்திரம் போட்டேவா?
எஸ் எஸ்
என்னென்னமோ செய்றீங்க. கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷமா என் வயித்துல ஒரு புழு பூச்சி கூட இல்ல. அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணக்கூடாதா?
பண்ணிடுறேன்.
எது? நீ குழந்தைக்கு ஏற்பாடு பண்றதா?
சும்மா இருங்க. மந்திரத்தால வரவழைக்க முடியுமான்னு அவர்கிட்ட கேக்குறேன்.
நான் மந்திரத்தால மாங்காயி வர வைப்பேன், மாங்காய் திங்கவும் வைப்பேன். அடுத்த வாரம் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன், அங்க உங்களுக்கு குழந்தை கண்டிப்பா பிறக்கும்.
என்னமோங்க, எங்க குடும்பத்துக்கு உதவி செய்ய கடவுள் மாதிரி நீங்க வந்திருக்கீங்க.
புள்ள கொடுக்குற மரம்.
எது மரம் புள்ள கொடுக்குதா? அஞ்சு வருஷமா நான் அரச மரத்தை சுத்தியே உன்னையும் காணோம். ஆலமரத்தை காட்டி ஆளை ஏமாத்த பாக்குறியா?
யோ, இந்த மரத்தை பத்தி உனக்கு தெரியாது. குசேலரு இந்த மரத்தை கீழே தவற கீழே தான் இருபத்தி ஏழு குழந்தை பெத்தாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, இருபத்தி ஏழு குழந்தைகளா? அவர் கடக்கிறாரு. என்ன செய்யணும்னு நீங்க சொல்லுங்க.
ஆ சொல்றேன். இந்த மரத்து கீழே நான் என்ன செய்யணும் அதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுக்காரர் செய்யுங்க, குழந்தை தானா பிறக்கும். ம், இருங்க, நான் செய்யறது உங்க கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும், இவர் கண்ணுக்கு தெரியறது சந்தேகம்.
என்ன செய்ய போறீங்க?
ஏயா இவ கண்ணுக்கு தெரியறது என் கண்ணுக்கு ஏன் தெரியாது?
நீங்க உங்க பொண்டாட்டி துரோகம் பண்ணாதவரா இருந்தா உங்க கண்ணுக்கு தெரியாது. அப்படி துரோகம் பண்ணிருந்தீங்க கண்டிப்பா உங்களுக்கு தெரியும்.
சீக்கிரமா செய்யுங்க செய்யுங்க.
செய்யறேன் செய்யறேன். பா ஆ, என்ன இந்த மரத்து கீழே ரெண்டு பேரும் நிக்கமே தெரியுதா?
ஆ, எனக்கு தெரியுதே.
எனக்கும் தெரியுது.
ஆ, உங்களுக்கும் தெரியுதா? அப்ப உங்க பொண்டாட்டிக்கு நீங்க துரோகம் பண்ணிருக்கீங்க.
ஏன் இல்ல, நீங்க நிக்கிறது எனக்கு தெரியவே இல்ல.
என்னங்க இது, இவன் இப்படி பண்றான்?
என் கண்ணுக்கு ஒண்ணும் தெரியலையே,
ஐயோ
சரசு,
ஐயோ, என்னங்க இவன் நம்ம கண்ணு முன்னாலே என்னென்னமோ பண்றான்.
எனக்கு எதுவுமே தெரியலையே,
என்ன ஏதாவது தெரியுதா?
சத்தியமா தெரியல.
என்னங்க இது கூடவா உங்களுக்கு தெரியல?
எனக்கு ஒண்ணுமே தெரியல பங்கஜம்.
அப்படின்னா நிச்சயமா நீங்க எனக்கு துரோகம் பண்ணலீங்க.
ஆமா, நான் ரொம்ப நல்லவன்.
என்னங்க என்னங்க நான் என்ன செஞ்சேன்னு நீங்க பாத்தீங்கல்ல? நீங்களும் போய் செய்யுங்க.
வாடி பங்கஜம், ரொம்ப நாளாச்சு, நாமளும் அவங்கள மாதிரி கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கலாம். ஆஹா,
அவங்க என்ன பண்ணாங்கன்றத தெரியவே இல்லைன்னு சொன்னீங்க. அப்படின்னா நீங்க எனக்கு துரோகம் பண்ணிருக்கீங்க.
நான் இல்ல, நான் இல்ல, இது காரணம் நான் இல்ல.
அடியே, இதுக்கு யாரடி காரணம்? இவர்தான்க்கா.
எஸ் எஸ், நான் தான். நான் இல்ல நான் இல்ல.
நானும் இல்ல, நானும் இல்ல.
யோ, ஓ பொண்டாட்டியா?
ஏன் பொண்டாட்டி? அப்ப நானா தான் இருக்கும். நான் தான், நான் தான்
பாத்தியா மரத்தோட மகிமைய? பக்கத்துல வந்த உடனே வாந்தி எடுக்க வச்சிருச்சு.
பங்கஜம்.
சரசு.